21 கல்வி நிறுவனங்களில் நடத்தப்படும் சில பட்ட படிப்புகள் அரசு பணிக்கு உகந்தவை அல்ல என்று தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
அந்த படிப்புகளில் பட்டம் பெற்றவர்கள் தனியார் துறையில் மட்டுமே பணிபுரிய முடியும் என்றும் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்றவாறு உயர்கல்வியில் பல்வேறு புதிய படிப்புகளை பல்கலைக்கழகங்கள் அறிமுகம் செய்கின்றன. இந்த படிப்புகளில் பட்டம் பெறுபவர்கள் அரசு பணிக்கு விண்ணப்பிக்கும் போது சான்றிதழ்களை சரிபார்ப்பதில் சிக்கல் ஏற்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இதனை களைய புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள எந்தெந்த பட்ட படிப்புகள் ஏற்கனவே உள்ள படிப்புகளுக்கு இணையானவை அல்ல என்று உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் கோவை தொழில்நுட்ப கல்லூரி வழங்கும் MSc பயன்முறை வேதியியல், திருச்சி நேஷனல் கல்லூரியின் MSc பகுப்பாய்வு வேதியியல், பாரதியார் மற்றும் திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகங்களின் ஆர்கானிக் வேதியியல், பனாரஸ் IIT மற்றும் வாரணாசி ஹிந்து பல்கலைக்கழகம் வழங்கும் MTech தொழில்துறை வேதியியல், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் MSc வாழ்க்கை அறிவியல் ஆகியவை MSc வேதியியல் தகுதிக்கான அரசு பணிக்கு விண்ணப்பிக்க முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் MA மொழியியல் பட்டப்படிப்பானது MA ஆங்கில படிப்புக்கு இணையானதாக ஏற்கப்பட மாட்டாது. கோவா பல்கலைக்கழகம், திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா, பெங்களூரு பல்கலைக்கழகங்கள் வழங்கும் BA ஆங்கிலம் அரசு பணிக்கான கல்வி தகுதிக்கு இணையாக கருதப்பட மாட்டாது என்றும் அரசாணையில் கூறப்பட்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழகம் வழங்கும் BCom corporate secretaryship, Alagappa பல்கலைக்கழகத்தின் MCom corporate secretaryship ஆகியவை BCom, MCom ஆகியவற்றிற்கு இணையானவை அல்ல என உயர்கல்வித்துறை கூறியுள்ளது. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் MS தகவல் அமைப்பு மற்றும் பயன்பாடு பட்டப்படிப்பானது MSc கணினி அறிவியலுக்கு இணையானது அல்ல. VIT பல்கலைக்கழகத்தின் MSc மின்னணுவியல் படிப்பானது MSc இயற்பியலுக்கும் இணையானதல்ல. அழகப்பா பல்கலைக்கழகத்தின் BSc மின்னணுவியல் படிப்பு, EMG Yadava மகளிர் கல்லூரியின் BSc இயற்பியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பம், திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தின் BSc அறிவியல் ஆகியவை அரசு பணிக்கான BSc இயற்பியல் கல்வி தகுதிக்கு இணையாக ஏற்கப்படாது என்றும் உயர்கல்வித்துறை கூறியுள்ளது. புதிதாக அறிமுகம் செய்யப்படும் பட்டப்படிப்புகள் அந்தந்த மூல படிப்புகளின் பாடத்திட்டத்தில் 70% பாடங்களை கொண்டிருந்தால் மட்டுமே அரசு பணிக்கான கல்வித் தகுதிக்கு கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். அனைத்து மாணவர்களும் தாங்கள் படிக்கும் புதிய படிப்புக்கான முழுமையான விவரங்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அனைத்து பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளின் அறிவிப்பு பலகையில் இந்த தகவலை வெளியிடவும் உயர்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.